அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு இந்த பாரத் பெட்ரோல் பங்கில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து மிக அருகில் இடம் விற்பனை. North east corner 2600 square feet இடம் மூன்று பிளாட்டுகளாக பிரித்து தரப்படுகின்றது. மற்றும் 25க்கு 60 1500 ஸ்கொயர் ஃபீட்டும் இடம் விற்பனை. ஒரு சதுரடி விலை 5000 ரூபாய் மட்டுமே. வாங்க, இந்த மெயின் ரோடு மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, like பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது Kolathur 100 feet road, TRJ hospital அருகில் உள்ள கெனால் ரோடு எண்டில் வந்து லெஃப்ட் திரும்பினால் இந்த பாரத் பெட்ரோல் பங்க். இங்கிருந்து அருகில் இடம் விற்பனை. பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட் 5000 ரூபாய். 2600 ஸ்கொயர் ஃபீட் இடம் மூன்று பிளாட்டுகளாக பிரித்து தரப்படுகின்றது. மற்றும் 25க்கு 60 1500 ஸ்கொயர் ஃபீட் இடமும் உள்ளது. வாடிக்கையாளர்களே, கடப்பா ரோட்டில் விலை அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. மிக விரைவாக வாருங்கள், இடத்தை வாங்கி செல்லுங்கள். வாங்க, நமது இடத்தை பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, இந்த சோகா இக்காதா காலேஜ் அருகில் நமது இடம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கார்னர் இடம் விற்பனை. இந்த ரோடு 24 அடி ரோடு, இந்த ரோடு 20 அடி ரோடு. இந்த இடம் நார்த் ஈஸ்ட் கார்னர் 2650 ஸ்கொயர் ஃபீட் இடம் உள்ளது. மூன்று பிளாட்டுகளாக பிரித்து தரப்படுகிறது. வாடிக்கையாளர் அருகில் உள்ள வீடை பாருங்கள். மிகப்பெரிய வீடு மற்றும் பெரிய பெரிய பங்களா வீடுகள் மட்டுமே. ஸ்டில்ட் ப்ளஸ் 3 ஃப்ளோர் வரைக்கும் அப்ரூவல் உள்ள இடம்.
வாடிக்கையாளர்களே, நார்த் ஈஸ்ட் கார்னர் 2600 ஸ்கொயர் ஃபீட் இடம் உள்ளது. இதை மூன்று பிளாட்லாக பிரித்து தரப்படுகின்றது. 800 ஸ்கொயர் ஃபீட் மற்றும் 1000 ஸ்கொயர் ஃபீட். வாடிக்கையாளர் தேவைக்கேற்ப சைஸ் பிரித்து தரப்படும். ஒரு சதுரடி விலை 5000 ரூபாய். Price negotiable. வாடிக்கையாளர்களே, 24 அடி ரோடு, 20 அடி road, north east corner property மிக அருமையாக இருக்கின்றது. அருகில் உள்ள வீடுகள். மிக விரைவாக அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், like பண்ணுங்கள்.